மற்ற தேசத்தையாலும் மெச்சு விளாடவுவன். மற்ற தேசத்தையாலும் வெற்றி விளாடவுவன். மன்னன் தோல்வதாகிட வேடிக்கையாக. மற்ற தேசத்தையாலும் மெச்சு விளாடவுவன். மற்ற தேசத்தையாலும் மெச்சு விளாடவுவன். மன்னன் தோழுவதாகிட வேடிக்கையாக ராஜ தோழுவதாகிட. மன்னன் தோழுவதாகிட வேடிக்கையாக ராஜன் தோழுவதாகிட. அச்சுட நவமணி கடக பல பலன. அச்சுட நவமணி கடக பல பலன. தண்ணீரில் ஆழமெந்தவே விளாட மன்னன் தண்ணீரில் விடமானவே. அச்சுட நவமணி கடக பல பலன. தண்ணீரில் ஆழமெந்தவே விளாட மன்னன் தண்ணீரில் ஆழமெந்தவே. மந்திரி,
மந்திரி,
வாங்கய்யா, வணக்கம் வணக்கம்.
இது என்ன சபை?
இதான் மகாலட்சுமி பிறந்த சபை.
சபை.
ஆமா.
இந்த சபையிலே கற்றோர், கருணையற்றோர், நம்மளையெல்லாம் பெற்றோர், மாதா, பிதா, குரு, தெய்வம்.
கற்றோர், கருணைற்றோர், நம்மளை எல்லாம் பெற்றோர், மாதா, பிதா, குரு, தெய்வம்.
தெய்வம் யாரு தெரியுங்களா?
யாரு
இங்க உட்கார்ந்துருக்க தாய்மார்கள்லாம் தெய்வம்.
தெய்வம்?
இந்த புத்து மாரியம்மன் உட்கார்ந்துருக்குது, அந்த அம்மா தெய்வம்.
தெய்வம்.
இன்னைக்கு இந்த நாடகம் ஏன் இன்னைக்கு முத்து மாரியம்மன் லாக்குடலூர்ல முத்து மாரியம்மன் இன்னைக்கு திருவா ஓட்டி உள்ளூர் பசங்க தான் ஆட வேணும்ட்டு பெரியோர்கள் தாய்மார்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து இரவு 2 நாள் நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆவலுடன் ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருக்க அந்த குரு பெரியோர்களாம் ஊர் நாட்டார், தலைவர், கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர், இந்த இருக்கிற கரையில் உள்ள அத்தனை நாட்டார்களுக்கும் நம்ம குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சீனு அவருடைய பாதாரங்களுக்கும், நாடகாசிரியர் கிருஷ்ண சித்தப்பா அவருடைய பாதாரங்களுக்கும், மிருதக சக்கரவர்த்தி சித்தப்பா அவருடைய பாதாரங்களுக்கும், இப்போ நம்ம கங்கை மாரியம்மன் கலைக்குழுல இருந்து அத்தனை நடிகர்களுக்கும் இந்த சிறந்தாந்திய சிறுவன் வணக்கம்.
இருக்க ஆ ஆ தலைவர், கவுன்சிலர், ஆ ஆ ஆ பேராசிரியர் ஆஹா ஆ ஆ ஆ அவர்களுக்கும், ஆ சித்தப்பா ஆஹா ஆ நாடக நடிகர்களுக்கும் ஆ ஆ வணக்கம்.
அப்படி இருக்க மந்திரி,
ஆ ஆ
நான் யார், எந்த நாட்டு அரசர், என் மனைவி யார், என் பிள்ளை யார், ஏதாவது தெரியுமா?
ஆ ஆ மகாராஜா, உன் அருகில் கூடிய மந்திரி நான். எனக்கு தெரிஞ்ச போல சபையாதே சொல்லு.
ஒடியா சொல்லுங்க. சத்தையாலும்
போ படு போ.
மன்னன் தோழுவதாகிட வேடிக்கையாக மன்னன் தோழுவதாகிட கண்ணீரில் மலம் வேண்டவே வேடிக்கையாக தண்ணீரில் ஆள வேண்டவே தண்ணியால் ஆள வேண்டவே. இந்த நாடு மச்ச நாடு, மச்ச நாடு,
ஆ ஆ பச்சை நாடு. ஆ ஆமா.
விளையாடு நாடு. இந்த விளையாடு நாட்டுக்கு பேரரசு நான் தான் விளையாட மன்னன்.
ஆ ஆஹா இருக்க
அப்படி இருக்க எனக்கு ஒரு மனைவி இருக்காங்க தெரியுமா?
வருமா? எனக்கு என்னங்க தெரியும்?
ஒரு மனைவி, ஆசைக்கு ரெண்டு பிள்ளைங்க.
ஆ ரெண்டு பிள்ளை.
என் மனைவி பேரு சுதர்கனை.
ஆ சுதர்சனை.
சுதர்கனை சுதர்கனை.
ஆ
என் ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆ ஆ
ஆசைக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஊருக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று.
அதெல்லாம் அப்புறம் அவன் அப்படிதான் வச்சுக்க.
ஆ ஆ ஆ உத்ரபாலன்.
என் மகனாகிய பேர் ருத்ரபாலன். ருத்ரபாலன்.
ஆ
என் மகள் பேரு ருத்தரி.
ஆ ருத்தரி.
ருத்தரி ருத்தரி.
ருத்ரபாலன் ருத்தரி. ஆ ஆ
அப்படி இருக்க இன்னைக்கு இந்த விளையாடு நாட்டில் என்ன இருக்கு தெரியுங்களா?
ஆ என்ன
இந்த நாடு அது அப்புறம் அடுத்த பாட்டு சொல்றேன்.
ஆ சொல்லு.
இந்த நாடு கடந்த காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா?
ஆ எப்படி இருந்தது?
பாலைவனமா இருந்ததுடா.
பாலைவனம்.
பாலைவனமா இருந்தது.
ஆமா.
இப்போ
ஆ
ஏற்கனவே
ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னே இந்த நாடு பாலைவனமாக இருந்தது.
ஆ
இங்கே இருக்கெல்லாம் மக்கள்லாம் ஓடியாந்து, ஐயா அன்னைக்கு வறட்சியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டார்கள்.
பாலைவனம். ம் அன்னைக்கு அன்னைக்கு ஆ ஆமாம்.
அப்போ தான் இந்த விளையாட நாட்டுக்கு ஒரு ஐவர் 5 பேர் வந்தாங்க.
ஆ ஆ 5 பேர்.
யாரோ ஆகாயத்தில்
ஆகாய கந்தர்வாளது 5 பேர் வந்தாங்க.
ஆ ஆமாம்.
அந்த 5 பேர்த்துல வந்து காலை வச்சத்தான்
ஆ இந்த ஊர்ல இந்த நாட்டில் காலை வச்சுட்டான்.
வச்சத்தான் மாதம் 3 முறை பெய்யுது,
ஆ பெய்யுது,
ஆமாம்.
பச்சை நாடா ஓடுது, காய்க்காத மரம் காய்க்குது, பூக்காத மரம் பூக்குது, மிக செமத்தோடு இருக்குது.
ஓடுது, காய்க்குது, பூக்குது. ஆமா.
அப்படி இருக்க அவர் யார் தெரியுங்களா?
யாரு
முதல்ல முதல்ல ஒருத்தர் வந்தார்.
யாரு?
அவர் தான் கெங்குபட்டார்.
எங்கு பட்டர்?
கெங்குபட்டார் அவர் வெகுகாலம் சொல்காலம்லாம்
ஆ
கெங்குபட்டார் வளாயனன்.
கெங்குபட்டார். அவர் நான் அருகில் வச்சுக்கிட்டேன்.
ஆஹா.
அப்புறம் வளையான ஒருத்தர்
வளாயனன்.
பலாயனன்.
வந்தார்.
ஆ
அவரை வந்து வடபள்ளியிலே
ஆ
சமையல்
சமையல் செய்ய வேண்டியதை அவரை வச்சுக்கிட்டான்.
சமையல் ரூம்ல சமையல் மாஸ்டர்.
ஆமாம்.
ஆஹா.
இன்னும் ஒருத்தர் பேடி ஒருத்தர் வந்தார்.
யாரு? சரி.
ஆமா
பேடி அவர் என்ன சொன்னார், ஒரு வருஷம் உங்கள் நாட்டில் தங்கணும், எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்க கேட்ட உடனே அப்போ அவர் பேடி வந்து நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு கேட்டோம்.
ஆ ஆ தங்கணும். ஆ ஆ ஆஹா.
அப்போ நான் நாட்டியம் ஆடுவேன் அப்படின்னு, நடினம் ஆடுவேன் அப்படின்னு இருக்கும்போது நீ
ஆ நடினம் ஆடுவார். ஆ
என் பிள்ளைகளுக்கு
நடன பள்ளியில் போய் நடினம் ஆடு
ஆடு.
நாட்டு
அப்படின்ட்டு அப்படி விட்டுட்டேன்.
ஆஹா. ஆ ஆ
அப்புறம் 2 பேர் வந்தாங்க. ரெகுலர் அவங்க வந்து ராமச்சந்திரன்,
ராமகிருஷ்ணன்
ஆ
அவங்க வந்து ஆளுகளை பாதுகாக்க சொல்லி அவங்கள அங்கே அனுப்பிச்சு விட்டேன்.
ஓஹோ. என்ன ஆடு மாடுங்களா?
ஆனால் ஒரு அம்மா வந்தாங்கப்பா.
ஆ ஒரே ஒரு அம்மா.
அதான்
ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க கூட
ஆ
எம்மா
முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு வெள்ளை சாரியை கட்டிக்கிட்டு அப்படியே பரதேசி மாதிரி வந்தாங்க.
ஆ ஆ
அடக்க உடக்கமா
அடக்க ஒடுக்கமா.
அடக்க உடக்கமாக
ஆ
அந்த அம்மா
அந்த அம்மா வந்தாங்க.
ஆ ஆ
பனிமாறு பன்னெண்டு மக்கள்
பரிமாது மன்னன் மகள்.
ஆ
அந்த அம்மா வந்த உடனே நீ என்ன மகள் செய்வேன்னு கேட்டேன்.
ஆஹா.
நான் வந்து பூச்சிடுவேன்
செந்தில.
பூத்துடுவேன்
பூச்சிடுவேன்,
பூச்சிடுவேன்,
தலை வாழ்வேன்
தலை வருவேன், செய்வேன்.
தலை வருவேன், பெண்களுக்கு பணிவாடை செய்வேன் அப்படின்னா என் மனைவி சுதார்கனையும் என் மகள் உத்தரிக்கும் நீ பணிவிடை செய்யணும் அவங்கள அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ருத்தரிக்கும். ஆஹா.
அப்படி இன்னைக்கு பச்சை நாடா ஒரே கேமமாக இருக்கிறோம்.
ஆ
எந்த
வேகமா இருக்கு.
ஆமாம், விளையாட எந்த குறையும் இல்லைடா.
இல்ல. ஆ ஆ
அப்படியே அப்படி தெரிகிறேன். தேசத்து மன்னரெல்லாம் திருவாடி வணங்கிடு,
திருவாடி
திருவடி வணங்கிடு,
ஆ.
தேசத்து மன்னரெல்லாம் திருவடி வணங்கிடு. வீரன் தோன்றுவதாகிட வேடிக்கையாக ராஜன் தோன்றுவதாகிட, வீரன் தோன்றுவதாகிட வேடிக்கையாக ராஜன் தோன்றுவதாகிட.
மந்திரி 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 நானே தான்.
அப்படி இருக்க இந்த விளையாட நாடு எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
அப்படி இருக்க எப்படிங்க கிடைச்சது?
நீ உனக்கு கல்யாணம் பண்ண உன் மாமனார்கள் என்ன தருவாங்க?
எனக்கு ஒரு பவுன் செயின் போடுவாங்க, வீரகாட்டில் எடுத்து தருவாங்க.
ஒரு பொண்ணு செயின் போடுவாங்க, பண்டா பாத்திரம் எடுத்து தருவாங்க.
ஆமா, அண்டா குண்டாலாம் எடுத்து தருவாங்க.
ஆனால் எடுத்து தருவாங்க. எனக்கு என் மச்சான் என்ன கொடுத்தாரு தெரியுமா?
என்ன தந்தாரு?
இந்த நாடே
நாட்டே தருவாங்களா?
உங்களுக்கு சுரக்கடை
ஏற்கனவே இந்த நாட்டில் இருக்கிறதுன்னு ஒரு ஆண்டு இருந்தான்.
ஆ ஆ ஓஹோ.
அவன் ஆண்டவனே எங்க மச்சுனர் கீச்சகன் இருந்தார்.
ஆ ஆ ஆஹா.
அவனை அடி அடின்னு அடிச்சு அவனை விரட்டிட்டு அந்த நாட்டை அவரு ஆண்டு அதை எனக்கு கொடுத்து அவங்க சுதர்கனிக்கு கொடுத்தது தாம்பல வரிசையாக, தாம்பல வரிசையாக சில்லா காணிக்கையாக அப்படி எனக்கு கொடுத்த நாடு தான் இந்த நாடு, விளையாட நாடு.
அடிச்சு விரட்டிட்டு ஆண்டு ஆ கொடுத்து பொண்ணு கொடுத்து நாட்டு கொடுத்து ஆ ஆ ஆ இந்த நாடு.
அதிலிருந்து ஆனால் இன்னைக்கு இந்த நாட்டை தர்மத்தோடு தர்மத்தோடு செங்கோலியை ஆட்சி செய்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆஹா, உண்மைதான், கிடையாது.
எந்த குறையும் இல்லை, கிடையாது.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்க இன்னைக்கு தேச விசாரணை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அதுக்கு பதில் சொல்லுங்க மந்திரி.
ஆ மகாராஜா.
மண்டலம் தண்ணில மாதமும் மாறிய, மண்டலம் தண்ணில மாதமும் மாறிய, மாதமும் மாறிய மழைகளும் பொழிகிறதா எனது மந்திரி, மழைகளும் பொழிகிறதா, மழைகளும் பொழிகிறதா எனது மந்திரி, மழைகளும் பொழிகிறதா. மந்திரி, இந்த விளாட நாட்டில் பாப்பா, இந்த
ஐயா
ஆ இதோ வரேன்.
விளாட நாட்டில் மகாராஜா இந்த மாதமும் மழை பெய்து மக்கள்லாம் செடி கொடியெல்லாம் ஆவுகள்லாம் சுகசேகமாக இருக்கிறதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பராகுது மகாராஜா, எந்த குறையும் கிடையாது.
மகிழ்ச்சி. ஆலயம் கோவிலும் ஆறுகால பூஜையும், ஆலயம் கோவிலும் ஆறுகால பூஜையும், ஆறுகால பூஜையும் அன்பாய் நடக்கின்றதா எனது மந்திரி, அன்பாய் நடக்கின்றதா, அன்பாய் நடக்கின்றதா எனது மந்திரி, அன்பாய் நடக்கின்றதா. மந்திரி, இந்த விளாட நாட்டில் தேவாலயம், சிவாலயம்,
மகாராஜா. ஆ ஆ தேவாலயம், சிவாலயம், விஸ்வாலயம்.
விஸ்வாலயம் இப்படி இருக்க எல்லா ஆலயங்களும் ரெண்டு வேளைகளும் நெய்வேத்தியங்களோட அபிஷேகம் நடக்கிறதா?
ஆ ஆ ஆ ஆ மகாராஜா, 3 கோயில் எல்லா கோயிலுமே சரி, குறை இல்லாம 3 டைம் அபிஷேகம் நடந்துட்டு சூப்பரா பூஜை பண்றாரு ஐயர்.
மகிழ்ச்சி.
ஆ
கற்புடைய மாதர் கணவனே தெய்வமா, கற்புடைய மாதர் கணவனே தெய்வமா, கணவனே தெய்வமா கருதி நடக்கின்றதா எனது மந்திரி, கருதி நடக்கின்றதா, கருதி நடக்கின்றதா எனது மந்திரி கருதி நடக்கின்றதா? மந்திரி, இந்த விளாட நாட்டில் கணவனே கோவில், கணவனே கோவில், கணவனே குங்குமம், கணவனே கோவில், கணவனே தெய்வம், கணவனே மஞ்சள், கணவனே குங்குமம், கணவனே கற்பு, இப்படியெல்லாம் கண்ணியத்தோட பெண்கள் இருக்கிறார்களா?
ஆ ஆ கோவில் ஆ கோவில், தெய்வம், மஞ்சள், குங்குமம், கற்பு. மகாராஜா, எல்லாத்துக்கும் குறை இல்லை. கணவனே தெய்வம், கணவனே குறை இல்லை.
எந்த குறையும் இல்லாமல்.
ஆனா ஒரே ஒரு குறை,
என்னடா?
என்னடா குறை?
எங்க செந்தில் அண்ணன் பொண்டாட்டி மட்டும் மதிக்க மாட்டேங்குது.
சரி, அதை பார்த்துக்கலாம். அதை விடு.
ஆமா, அது நம்ம நாட்டில்,
ஆமா, ஏன் மதிக்கல நம்ம நாட்டுல?
நம்ம நாட்டில் அது இருக்கக்கூடாது. ஆமாம், அதெல்லாம் வேணாம்.
இருக்குல்ல, அதனால அடிச்சு துரத்திட்டேன். அதை விட்டு கணவனே தெய்வம் எல்லாம் நல்லா ஆண்டவனை நல்லா வணங்கினா நல்லா சூப்பரா சகஜோராகுது.
சுபமான மகிழ்ச்சி.
அழகாமா.
இப்ப சிம்மாதனத்தில் அமரும் யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
ஆமா, பாப்போம்.
ஆ
அபயம்
அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம் அபயம்.
மகாராஜா,
அபயம் அபயம் அபயம்.
அபயம் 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 மகாராஜனே, அபயம் அபயம்
அபயம் மகாராஜா, ஐயோ மகாராஜா, எங்க உடம்பு வலியெல்லாம் தாங்கல.
என்ன இடையர்களே, என்ன என்ன அபயம்? சொல்லுங்க சொல்லுங்க.
செங்கோல் காலத்தில் ஆவுகளை மேய்த்து
மேய்த்து கொண்டு வந்தோம்.
வந்தோம்.
யாரோ ஒரு திரிகத்தில் வந்து எங்களை அடித்து மாட்டெல்லாம் ஓடி
ஆழியாளை அடித்து மாட்டெல்லாம் திருப்பி விட்டு போயிட்டோம்.
அப்படியா?
அப்படி ஆமா.
நம்ம சேனைகளை ஓட்டுங்க. ஆறட இடையர்களே தம்மிடம், ஆறட இடையர்களே தம்மிடம்,
உடச்சு போட்டு போடுறாங்க.
மகாராஜா, இப்ப சொன்னீங்களே அது ஏத்துக்க முடியாத விஷயம்.
ஆமா,
முடியாது.
நீங்க நிகழ்காலம் நிகழ்காலம் எல்லாம் பக்கத்துல இருந்து எனக்கு எல்லாம் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் சொல்றீங்க.
வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம். ஆமா, அந்த பலாய நாய் அந்த பையன்
இப்ப சொன்னீங்க அவன் எதுக்கானவன் மடப்பள்ளியில மடப்பள்ளியில சமையல் செய்யறவன் அவனுக்கு சண்டை பத்தி என்ன தெரியும்?
ஆமா, எதுக்கு?
அவனை பார்த்தாவே அந்த ஆவுக்கெல்லாம் ஓடிவிடும்.
அதனால
அவ்வளவு மோசமா இருப்பான். அவனை போயிட்டு போக சொல்ற. நான் யாரு, எந்த நாட்டு அரசன்? அவனை போயிட்டு போக சொல்றேன்.
பெரிய ஆள் தான்.
அந்த மடையனால்
அந்த
அந்த மடையனால் அவனை அழைத்து செல்ல.
அலை கரியமாலோ அலைகடம் தீண்டோடு அலைகடோ குருமுனிதன் அங்கையில் அடக்கம் குருமுனியோ கலசத்தில் பிறந்தோர் கலசமோ புவியில் சிறுமண் புவியோ அரவினுக்கு ஒரு தலைப்பாரம் அறவோ உமையல் சிறு மோதிரம் உமையோ ஈசன் பாகத்தில் ஒழுக்கம் ஈசனோ தொண்டர்தம் உள்ளத்தில் ஒழுக்கம் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே.
ஆஹா. ஆ ஆ திருமண் தல பாரு. ஆ பொருத்தம். ஆஹா. சரி.
இப்படிப்பட்ட தொண்டர்கள் நிறைந்திருக்கிறார்கள்.
ஆ
இந்த தொண்டர்கள் எல்லாம் ஒன்று கூடி நமது அம்மனுக்கு கூழ் ஊத்தி அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து நமக்கெல்லாம் 2 நாள் நாடக கூத்தை நடத்தி கொடுக்கும்படி நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ கூழ் ஊத்தி அபிஷேக ஆராதனை செய்து. ஆ ஆ ஆ ஆமா.
இப்படிப்பட்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் நமது ஊரை சேர்ந்த தலைவர், தர்மகர்த்தா, நாட்டாமை, கோயில் பூசாரி இத்தனை பேருடைய பதத்திற்கும் நம்முடைய ஸ்ரீ கங்கை மாரியம்மன் நாடக சபை சேர்ந்த நாடக நடிகர்கள் அத்தனை பேர் வாதத்திற்கும் நமக்கெல்லாம் 2 கண்களாக இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகளான ஐயா மதிப்பிற்குரிய.
பெரியோர்களுக்கும். ஆ ஆ ஆ ஆ ஆட்டாமை பூசாரி ஆ கம்பெனி உரிமையாளர். ஆ ஆ ஆ ஆ ஆ.